இயேசுவில் எனது அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு ஒரு வீட்டிற்குள்ளே அமர்ந்து போதித்து கொண்டிருக்கும் பொழுது திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். வெளியிலே ஒரு முடக்குவாதமுற்ற மகனை நால்வர் சுமந்து கொண்டு வந்து வாயில் வழியாக உள்ளே நுழைய முயன்றும் முடியாமற் போகவே கூரை மீது ஏறி கூரையை பிரித்து கொண்டு இயேசுவின் முன்னால் கட்டிலோடு அந்த முடக்குவாதமுற்ற மகனை இயேசுவின் முன்னால் இறக்கினார்கள். இயேசு அந்த மகனை குணப்படுத்துகிறார், அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார். இந்த அருமையான நிகழ்விலே பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்களெல்லாம் அங்கே கூடியிருந்த வேளையில் அவர்கள் அந்த நிகழ்வை எப்படி எடுத்துக்கொள்ளுகிறார்கள், அதை குறித்து விமர்சனம் செய்கிறார்கள். பாவங்களை மன்னிப்பதற்கு கடவுளுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அதையே மையமாக வைத்து பாவங்களை மன்னிக்க மனுமகனுக்கு அதிகாரம் உண்டு, இவரில்தான் அந்த கடவுள் இருக்கிறார், இவர்தான் அந்த அனுப்பப்பட்டுள்ள மெசியா என்பதை எண்பிக்கும் வகையில கட்டிலை தூக்கி கொண்டு வெளியே போ, வீட்டுக்கு போ என்று சொல்லி அனுப்புகிறார், குணப்படுத்துகிறார். இந்த நிகழ்விலிருந்து நமக்கு தெரிகின்ற அருமையான பாடம், அன்பானவர்களே, ஆன்மீக வாழ்க்கையில் குடிவெறியினாலோ விபச்சாரத்தினாலோ வேறு பல காரியங்களினாலோ முடக்குவாதமுற்றிருக்கிற, ஆன்மீகத்தில் முடக்கம் பண்ணப்பட்டு இருக்கிற மனிதர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அவர்கள் அதிலிருந்து வெளியே வர முடியாததற்கு காரணம் பரிசேயர்களை போன்ற மனிதர்கள் கூடவே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அந்த தவறான பாதைகளிலிருந்து அவர்கள் திருந்தி ஆண்டவர் பக்கமாய் வர முயற்சி எடுக்கும் பொழுது எத்தனை பேர் எவ்வளவு விமர்சனத்தை அவர்கள் அள்ளி வீசுகிறார்கள், எத்தனை பேர். அதில் ஆன்மீக வழிகாட்டிகளும் உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், பரிசேயர்களைப் போல. ஆனால் பொதுமக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே. அன்பானவர்களே, இந்த எளிய மனத்தோர் எப்பொழுதும் உலகிலே காணப்படுகிறார்கள். சாதாரண மக்கள், யதார்த்தமானவர்கள், கபடற்றவர்கள், கடவுள் செய்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். விமர்சனம் செய்பவர்கள்தான் நிறைய ஆன்மீகத்திலே உள்ள நுழைய பெரிய ஒரு ஷோவை காட்டிக்கொண்டு இருக்கிறவர்கள் தான் இப்படிப்பட்ட விமர்சனத்தை அள்ளி வீசுகிறவர்கள்.
நான் என்ன சொல்லுகிறேன், ஒருவேளை நாமே தவறான பாதையில் இருப்பவர்கள் அதிலிருந்து மாறி கடவுள் பக்கமாய் வருவதற்கு தடையாக இருக்கிறோமா நம்முடைய விமர்சனங்கள் வழியாக என்று எண்ணி பார்க்க உங்களை அழைக்கிறேன். அன்பு நிறைந்த எங்கள் கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மிக யோக்கியமானவர்கள் என்று எண்ணி எங்களில் பலர் எங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். எப்போதும் நாங்கள் கடவுள் பக்கம் இருக்கிறோம் என்ற ஒரு போர்வையிலே, என்ற எண்ணத்திலே பல சமயங்களில் மனம் மாற விரும்புகின்ற பாவிகளையும் கூட எங்கள் விமர்சனங்களால், கடுமையான வார்த்தைகளினால் அவர்களை ஒதுக்கி தள்ளிவிடுகிறோம். கடவுளுடைய இரக்கத்தை இந்த உலகில் எல்லா மனிதர்களும் பெற வேண்டும் என்ற விசால இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். நாங்களே அந்த இரக்கத்தினால் தான் பிழைத்து கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்த்தியருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.